Welcome to regular veettu samayal. ரொம்பவே ஈஸியான, டேஸ்டியான, கிறிஸ்பியான ஒரு பருப்பு வடை ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஈஸி, பிகினர்ஸ் கூட சட்டுன்னு செஞ்சிடலாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு பட்டாணி பருப்பு, அதாவது வடை பருப்புன்னு சொல்லுவாங்க, அந்த பருப்பை நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டுலேருந்து மூணு தடவை கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் தாராளமாக ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு ஒரு மினிமம் ஒன்றரை மணி நேரம் ஊற வைக்கணுங்க. மேக்ஸிமம் மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சாலும் உங்களுக்கு உளுந்த வடை மாதிரி எண்ணெய் எல்லாம் குடிக்காதுங்க. இப்போ இது ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊறி பருப்பெல்லாம் பாருங்கள் நல்லா உபரி ஆகிருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த பருப்பை தண்ணியிலேருந்து வடிச்சிட்டு ஜஸ்ட்டு நம்ம ஊற தான் வச்சுருக்கோம். நம்ம இதில் இருக்க தண்ணி எதையுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. நல்லா தண்ணி கையில் எடுக்கும்போது எவ்வளோ தண்ணி அதில் கொஞ்சம் ஈரம் இருக்குதோ அது மட்டும் போதும். நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் பொல பொலன்னு கொட்டிடலாம். இந்த மாதிரி எல்லா பருப்பையும் நம்ம மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் பருப்பு எடுத்து வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. நார்மலாகவே மிக்சியில் அரையும் போது நமக்கு கொஞ்சம் ஒன்று ரெண்டு பருப்பு அரைப்படாமல் இருக்கும் இல்லைங்களா, அதுவே நமக்கு இது போதுமானதாக இருக்கும். காரம் நம்ம விருப்பத்துக்கு ஏற்ப நம்ம போட்டுக்கலாம். நான் இங்கே மூணு மிளகா தான் போடுறேன். மூணு மிளகா போடும்போது குழந்தைங்க இருக்கிற வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரியான காரத்தில் இருக்கும். ஜாஸ்தி காரம் வேணுங்கிறவங்க எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதோட ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், இது நம்ம டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதோட தேவைக்கேற்ப உப்பு ஒரு முக்கால் ஸ்பூன் உப்பு போடுறேங்க. நம்ம வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் ஆட் பண்ணும்போது இந்த உப்பு டேலி ஆகிடும். இப்போ மிக்சி ஜாரை மூடி போட்டுட்டு நம்ம பல்ஸ் மோடில் ரெண்டு மூணு தடவை அரைச்சாவே ஊறி இருக்கிற பருப்பு நல்லாவே இந்த மாதிரி அரைஞ்சி வந்துருங்க. இந்த மேலே சைட்லலாம் பார்த்தீங்கன்னா முழு பருப்பெல்லாம் இருக்குது. அதுவே நமக்கு தாராளமாக பர்ஃபெக்டாக வருங்க வடை சுட்டு எடுக்கிறதுக்கு. கிறிஸ்பியாக டீ கடையில் கிடைக்கிற மாதிரி முழு பருப்போட பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த மூடியிலையும் ஒரு ஏழு எட்டு பருப்பு ஒட்டிகிட்டு இருக்கிறதையும் எல்லாத்தையும் எடுத்து மொத்தத்துக்கு வடை பருப்பு அரைஞ்ச பதம் இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அரைஞ்சி வந்திருக்கிற பருப்பு எல்லாத்தையுமே இந்த பவுலில் போட்டுட்டு நம்ம இதில் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சு வச்சதை நல்லா பெசர்னாப்பில் இதில் ஆட் பண்ணிவிட்டு கூடவே ரெண்டுலேருந்து மூணு இனுக்கு கருவேப்பிலை அதையும் பொடியாக அரிஞ்சதையும் இதில் கலந்து விட்டுறலாம். இது இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா நம்ம வந்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு வடை தட்டும்போது வெங்காயமோ கருவேப்பிலையோ வெளியில் ஸ்ப்ளிட் ஆகி வராது. அந்த அளவுக்கு இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம மாவில் தண்ணியோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நமக்கு பிசையும் போது அந்த வெங்காய ஈரத்துக்கு நமக்கு வடை மாவு பர்ஃபெக்டாக கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு எண்ணெயில் போட்ட உடனே எல்லாமே பிரிஞ்சு போயிடும். அதனால் வடை பருப்பை அரைக்கும் போது இந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சியில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பருப்பு ஊறின பருப்பு மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி பெசரி எடுத்தோன்னா மட்டும்தான் நமக்கு வடை வந்து எண்ணெயே குடிக்காமல் பர்ஃபெக்டாக கிடைக்குங்க. இப்போ நம்ம வடைகளுக்கு எல்லாத்துக்குமே பால்ஸாக பிடிச்சி எடுத்துக்கலாம். பால்ஸோட சைஸ் வந்து நம்ம விருப்பத்துக்கு ஏற்ப நம்ம வந்து பெருசாகவோ சின்னதாகவோ பிடிச்சிக்கலாங்க.
பெருசாக பிடிச்சோம் அப்படின்னா நல்லா பெரிய பெரிய வடைகளாக கிடைக்கும். சின்னதாக பிடிச்சா நமக்கு குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். நம்ம விருப்பத்துக்கேற்ப அதை பண்ணிக்கலாம். நான் மீடியம் சைஸ் பால்ஸாக தான் இதை பிடிச்சிருக்கிறேன். இது டோட்டலாக எனக்கு வந்து ஒரு பதினாலு பால்ஸ் கிடச்சிருக்குதுங்க. அப்போது ஒரு பதினாலு வடை நம்ம இரநூறு கிராம் பருப்பில் நமக்கு வீட்டில் மீடியம் சைஸ் வடைகள் செய்யலாம். அவ்வளோதாங்க, நம்ம பால்ஸ் எல்லாம் ரெடி. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்குது. இப்போ வடையை நம்ம தட்டி போட ஆரம்பிச்சிடலாம். வடை போடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கையில் பாலை வச்சுட்டு சென்டரில் உள்ளங்கையில் வச்சு நம்ம அழுத்தினோம் அப்படின்னா நம்ம உள்ளங்கையில் இருக்கிற குழிக்கு நடுவில் மொத்தமாகவும் சைட்ஸ் எல்லாம் மெலிசாவும் நமக்கு வடை பர்ஃபெக்டாக கிடைக்குங்க. இதே மாதிரி எல்லா பால்ஸையும் எடுத்து நம்ம உள்ளங்கையில் வச்சு ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் பண்ணி நம்ம எல்லா வடைகளையும் நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம். இதோட மெயின் டிப்பு என்ன அப்படின்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். ஆனால் வடை போடும்போது ஃப்ளேம் மீடியமாக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம எல்லா வடையும் போட்டு மீடியம் ஃப்ளேமில் இந்த வடை வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுங்க. மீடியம் ஃப்ளேமில் சுட்டு எடுத்தோம்னா மட்டும்தான் நமக்கு வடை ரொம்பவே கிறிஸ்பியாக கிடைக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா மேலே எல்லாம் கலர் சேஞ்ச் ஆகிடும். நம்ம வடை வெந்துருச்சுன்னு எடுத்துருவோம். நமக்கு டேஸ்டெல்லாம் இருக்கும், பட் அந்த கிறிஸ்பினஸ் நமக்கு கொஞ்சம் குறையும். நம்ம அதே மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக டீ கடையில் கிடைக்கிற அதே வடையை நம்ம வீட்டில் ஈஸியாக செஞ்சு எடுத்துடலாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த வடை ஆறுனதுக்கப்புறமும் அதே கிறிஸ்பினஸை மெயின்டைன் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் வடையை ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கரண்டியால் கிளறாமல் இருந்தோம் அப்படின்னா எதுவுமே பெருசாக பிரியாதுங்க. அதில் இருக்கிற வெங்காயமோ கருவேப்பிலையோ பிரிஞ்சு வெளியவே வராது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பெருசாக எதுவும் பிரிஞ்சு ஸ்ப்ளிட் ஆகி வரல. இப்போ முதல் பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இது எல்லாத்தையுமே பெரட்டி போட்டு ரெண்டாவது பக்கமும் நல்லா வேக விட்டு அதில் இருக்க ஓசையெல்லாம் அடங்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பபிள்ஸ் எல்லாமே அடங்கி கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான பருப்பு வடை தயார். நம்ம எண்ணெயும் ரொம்ப கலங்கலை, எண்ணெயும் குறையில பாருங்கள், பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லோருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.